மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறை வடக்கு மாட விளாகத்தில் எழுந்த அருள் பாலிக்கும் ஸ்ரீ பிரகநாயகி அம்மன் ஆலய 70ஆம் ஆண்டு திருநடன பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக நேற்றிரவு ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு ஆலயத்தை வந்தடைந்தது. இன்று அதிகாலை காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய திருநடன பெருவிழா கோவில் சன்னதியிலிருந்து புறப்பட்டு பிறந்த இடத்திற்கு சென்றது. அதனைத் தொடர்ந்து வழியெங்கும் கும்மியாட்டம், மகுடியாட்டம், அம்மன் பாட்டு ஆகியவை நடைபெற்றது. கீழத்தெரு பிடாரியம்மன் கோவிலில் நிறைவு பெற்றது. இந்த திருநடன நிகழ்ச்சியானது வருகிற 4ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. 6ஆம் தேதி மதியம் கஞ்சிவாசல் நடைபெற்று அன்று மாலை அம்பாள் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்று ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தான ஆலயத்தில் அனுகிரக மூர்த்தியாக தனி சன்னதியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சனி பகவானை தரிசனம் செய்ய வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். தொடர் விடுமுறை மற்றும் சனிக்கிழமை என்பதாலும் மேலும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி சனிப்பெயர்ச்சி அடைவதை முன்னிட்டு சனீஸ்வர பகவானை வழிபட தமிழக பகுதியில் மயிலாடுதுறை, திருவாரூர், சிதம்பரம், பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். ஆனால் திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் வாக்கிய பஞ்சாங்க முறையை பின்பற்றி 2026ஆம் ஆண்டுதான் சனி பெயர்ச்சி நடைபெறும் என ஆலய நிர்வாகம் சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் சனி பகவானை தரிசனம் செய்ய இன்று அதிகாலை முதல் பக்தர்கள் குவிந்து வந்தனர். மேலும் தினப்படி ஸ்ரீ சனி பகவானுக்கு நடைபெறும் அபிஷேகமும் வெள்ளிக்கவச அலங்காரத்தில் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பின்னர் சனி பகவானுக்கு உகந்த எள் தீபம் ஏற்றி வழிபட்டனர். தொடர் விடுமுறையால் சனி பகவானை தரிசிக்க அதிக அளவிலான பக்தர்கள் வருகை தந்துள்ளதால் திருநள்ளாறு பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல்கள் பக்தர்கள் செலுத்திய காணிக்கையால் நிரம்பியது. இதையடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து எண்ணப்பட்டது. உண்டியல் எண்ணிக்கை முடிவில் பக்தர்களின் காணிக்கை வரவு ரொக்கம் 5,50,94,743 ரூபாய் கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தாலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்க காசு போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் 1547 கிராமும், வெள்ளி 31,094 கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சி நோட்டுகள் 1207 கிடைத்தன. உண்டியல் திறப்பு பணி 27/3/2025 மற்றும் 28/3/2025 ஆகிய இரு தினங்கள் நடைபெற்றது. இந்த உண்டியல் திறப்பில் இந்த உண்டியல் திறப்பில் திருக்கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் பாலசுப்ரமணி, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லக்ஷ்மி, திருப்பூர் துணை ஆணையர் சரிபார்ப்பு அலுவலர் ஹர்ஷினி மற்றும் திண்டுக்கல் உதவி ஆணையர் லக்ஷ்மி, மாலா, பழனி சரக ஆய்வர் சுவாமிநாதன், பழனி சரக ஆய்வர் சுவாமிநாதன், திருக்கோவில் மேலாளர் முத்துராமலிங்கம், கண்காணிப்பாளர்கள் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மூலவர் அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம் மற்றும் கும்ப தீபம், ஏகமுக தீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக ஏழு முக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். கும்பகோணத்தில் தென்னக அயோத்தி என போற்றப்படும் கும்பகோணம் ராமநாத சுவாமி திருக்கோவில் தஞ்சையை ஆண்ட ரகுநாத நாயக மன்னரால் சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்பு எழுப்பப்பட்ட பழமையான திருக்கோவிலாகும். இங்கு ராமபிரான் பட்டாபிஷேக கோலத்தில் அருள் பாலிக்கிறார். ராமபிரான் சீதா தேவியுடன் அமர்ந்திருக்க சத்ருக்னனன் சாமரம் வீச, லக்ஷ்மணன் தன்னுடைய மற்றும் அண்ணன் ராமனுடைய வில்லினை ஏந்தியிருக்க, பரதன் குடை சமர்ப்பிக்க, வேறெங்கும் காண முடியாத வகையில் அனுமன் ஒரு கையில் வீணையும் மறு கையில் ராமாயண சுவடியும் ஏந்தியபடி காட்சியளிக்கிறார். இத்தகைய சிறப்பு ஸ்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ராமநவமி பெருவிழா 10 நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா இன்று உற்சவர் ஸ்ரீ ராமபிரான், சீதா தேவி, லக்ஷ்மணர் மற்றும் அனுமன் சமேதராய் தங்க கொடிமரம் அருகே எழுந்தருள பட்டாச்சாரியார்கள் வேத பாராயணம் செய்ய நாதஸ்வர மேளதாளங்கள் மங்கள வாத்திய இசை முழங்க கருடாழ்வார் உருவம் பொறிக்கப்பட்ட கொடி தங்க கொடிமரத்தில் ஏற்ற கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாள்தோறும் ஹனுமந்த வாகனம், இந்திர விமானம், சூரிய பிரபை, சேஷ வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் என பல்வேறு வாகனங்கள் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. விழாவில் 4ஆம் நாள் நிகழ்ச்சியாக 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தங்க கருட சேவையும், தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியான 9ஆம் நாள் நிகழ்ச்சியாக 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராமநவமியினை முன்னிட்டு ஸ்ரீராமபிரான், சீதா தேவி, லக்ஷ்மணர் மற்றும் ஹனுமன் ஆகியோர் தேரில் எழுந்தருள தேரோட்டம் நடைபெறுகிறது. 10ஆம் நாள் 18ஆம் தேதி திருமஞ்சனம், புஷ்பயாகமும், 8ஆம் தேதி ராஜ உபச்சார திருமஞ்சனத்துடன் இவ்வாண்டிற்கான ராமநவமி பெருவிழா நிறைவு பெறுகிறது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டனை கிராமம் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து ஊஞ்சலில் ஒய்யாரமாக வீற்றிருந்தார். பம்பை உடுக்கை ஒலிக்க ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அங்காளம்மன் ரூபத்தில் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் பம்பை ஒலிக்க கோவிலை சுற்றி வலம் வந்து தாலாட்டு மண்டபத்தில் ஊஞ்சலில் அமர்ந்தாள். பின்னர் பம்பை ஒலி முழங்க தாலாட்டு பாடலுடன் ஊஞ்சலில் அம்மனுக்கு தாலாட்டு உற்சவம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு சென்றனர். திண்டுக்கல் நாகல் நகர் பாரதிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்தில் கடந்த புதன்கிழமை கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை சாய் பக்தர்களின் திருக்கரங்களால் பாபாவிற்கு இளநீர் அபிஷேகம், பாலபிஷேகம், விபூதி அபிஷேகம் நடைபெற்றது. இதில் சாய் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாய்பாபாவிற்கு அபிஷேகங்களை செய்தனர். அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மாலை மின்தேர் பவனி நடைபெற்றது. முன்னதாக மின்தேர் முன்பாக திண்டுக்கல் கொத்தம்பட்டி தீச்சட்டி குழுவினரின் சார்பாக பக்தர்கள் 20க்கும் மேற்பட்டோர் தீச்சட்டி எடுத்து பாபாவின் மின்தேர் முன்பு ஆடி வந்தனர். அதனைத் தொடர்ந்து மின்தேர் பவனியானது பாரதிபுரம் சாய்பாபா ஆலயத்திலிருந்து கிளம்பி திண்டுக்கல் நகரின் தெற்கு வீதி, மேற்கிரத வீதி, வடக்கிரத வீதி, கிழக்கிரத வீதி போன்ற நான்கிரத வீதி வழியாக பாபா மின்தேர் வந்தது. சாய் பக்தர்கள் சாயின் அருட்பிரசாதத்தை பெற்று சென்றனர். அதனைத் தொடர்ந்து மின்தேர் ஊர்வலமானது மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து சாய் பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் திருக்கோவில் முக்கிய திருவிழாவான பூக்குழி திருவிழாவில் நேர்த்திக்கடனை நிறைவேற்ற பக்தர்கள் பூ இறங்கி வழிபாடு செய்து வருகின்றனர். சுமார் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் திருக்கோவிலின் பூக்குழி திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் 6 கால சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறும் சுவாமி தரிசனம் செய்து வந்தனர். இந்நிலையில் 13 நாட்கள் நடைபெறும் பூக்குழி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான 12ஆம் நாள் திருவிழாவான பூக்குழி இறங்கும் வைபவம் அமாவாசை தினமான இன்று நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்னதாக கடந்த 12 நாட்களாக விரதமிருந்து வந்த பக்தர்கள் ஆண் பெண் உட்பட சுமார் 50,000க்கும் மேற்பட்டோர் தரிசனம் செய்து தங்களது வழிபாட்டை செய்து வருகின்றனர்.
பூக்குழியில் இறங்குவதற்கு முன்பு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மஞ்சள் ஆடை அணிந்தும் மஞ்சள் நீரை உடம்பில் ஊற்றிக்கொண்டும் நான்கு ரத வீதிகளின் வழியாக சுற்றி வந்து காலையிலிருந்து வளர்க்கப்பட்ட அக்னி குண்டத்தில் பூ மிதித்து வழிபட்டனர். பக்தர்கள் பூக்குழி இறங்குவதை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி குண்டத்தை சுற்றி குவிந்துள்ளனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக 1200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். 108 ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு துறையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இன்று நடைபெறும் பூக்குழி திருவிழாவில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து சுமார் 30,000 மேற்பட்டோர் மஞ்சள் காப்பு அணிந்து பூயிறங்கி வருகின்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வெள்ளூர் அடுத்து தேவூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு தேவதுர்க்கையம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெறும். இன்று பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு மூலிகை திரவியங்களாலும் ஆல், அரசு, புரசு, வன்னி, நாயுருவி, வெள்ளருக்கு உள்ளிட்ட மரப்பொருட்களும் 9 வகையான நவதானியங்கள், பழவர்க்கம் முதலியவற்றை கொண்டு மகா யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ தேவதுர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், பன்னீர், இளநீர் மற்றும் 16 வகையான திரவிய பொடிகள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல வண்ண மலர்களால் தேவதுர்க்கை அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சிவஸ்ரீ விஜேந்திர சுவாமிகள் ஏற்பாட்டில் 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது.